வணக்கம்ங்க. ஒரு ரீல்ஸ் பார்க்குறப்போ நம்ம நீயா நானா கோபி சார் இருக்கார்ல, அவர் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுறதை பார்த்தேன். மக்களுக்கு ரொம்ப தேவையானது. அது மாதிரி நிகழ்ச்சியை நான் எடுத்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய என்டர்பிரினரோட நம்ம சேர்ந்துருக்கோம். அதில் நடக்கக்கூடிய சில பொய்யான வாக்குறுதிகள் நம்பி சில மொட்டுக்களாக வரக்கூடிய புது தொழிலதிபர்கள் கருகி போகிறாங்க அப்படின்றது. ஸோ அதை வந்து ரொம்ப அருமையாக எடுத்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் தோல்வி கண்டவங்களை நிறைய பேரை நீங்கள் நேர்முகம் பண்ணீங்கன்னா அதிலிருந்து பல வெற்றியாளர்களை உருவாக்க முடியுன்றது என்னுடைய சுய அனுபவம். அதை தான் நான் நிறைய பேசிட்டு இருக்கேன். நிறைய நெகட்டிவ் விஷயங்களா நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு எதிராகவும் நான் பேசியிருக்கேன். ஏன்னா உண்மை அதுதான். ஸோ ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பிராண்டிங் பண்ணி ஒரு லைக்ஸு கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பூஸ்டப் பண்ணி அதில் வரக்கூடிய ப்ராடக்டை மக்களை வாங்க வச்சு அதில் இருக்கக்கூடிய உண்மையான பலன்களா இல்லைன்னா உண்மையான பலன்கள் இருக்கிற மாதிரி சொல்றதுனால அந்த வியாபாரமாக மாற்றி சில பேர் பண்ணுறாங்க, சில பேர்ல பல பேர் பண்ணுறாங்க. அது வந்து தவறான விஷயம். இப்போ எப்படிலாம் வந்து வியாபாரத்தை பெருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ்ல பண்றாங்களோ, ஆனால் அதுல எவ்வளவு தூரத்துக்கு உண்மை இருக்குது அப்படின்றத நம்மள மாதிரி கன்சியூமர் தெரிஞ்சுக்கணும். ஸோ சில ஒரு பிராண்டிங் கம்பெனிகளால் ஆரம்பிக்கப்பட்ட சிறு சிறு நிறுவனங்கள் அது சக்சஸ் ஆகாம தோல்வியில் முடிகிறதுனால வந்த நிறைய ஸ்டோரியை அந்த நீயா நானா கோபி சார் பண்ண ஒரு நிகழ்ச்சியில நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை வந்து உண்மைதான் அப்படின்ற ஒரு அத்தாட்சியாக தான் நான் இப்போ பேச வந்திருக்கேன். ஆனால் எதையுமே பாசிட்டிவாகவும் பண்ண முடியும், சக்சஸும் பண்ண முடியும். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கும். நீங்க ஒரு நாலேஜை விலைக்கு வாங்க முடியாது. கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஆனால் பணமும் நேரமும் உங்களுடையதுன்றப்போ நீங்க தான் அதுக்கு முழு முதலாளி ஆகுறீங்க. நீங்க தான் அந்த சக்சஸ்க்கும் தோல்விக்கும் உரிமையாளர் ஆகுறீங்க. இதுல சில உதவிகள் கேட்கலாம். ஆனா சில பிராண்ட் இங்க போட்டுட்டா இங்க வந்து சக்சஸ் ஆயிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. எந்த இடத்துல என்ன மாதிரியான கம்யூனிட்டி ஆளுங்க இருக்காங்க, அவங்களுடைய பையிங் கெப்பாசிட்டி என்ன, அந்த இடத்துல மக்கள் எவ்வளவு நேரம் கூடுறாங்க, அதுக்கு இடத்துல நம்ம போட முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நேச்சுரல் ஆர்கானிக்னு சொல்லிட்டு சில பொருள்களை விற்கிறப்போ அதனுடைய விலையும் ஜாஸ்தி இருக்கப்போ அங்க வாங்கக்கூடிய பையிங் கெப்பாசிட்டி ஆளுங்க இருக்காங்கன்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். இதுக்கு நாலு பேரோட ஆலோசனை கேட்கறதுனால கண்டிப்பா நடக்காது. அதனால ஆயிரம் பேர் டிஜிட்டல் போஸ்ட்ல போட்டாலும் உங்களை வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்க மொபைலை திருப்புறப்பெல்லாம் முன்னாடி வந்து நின்னாலும் முடிவு உறுதியானதா உங்களுதா இருக்கணும், உங்கள் பணம் அப்படின்றது. சிலருடைய கவுன்சிலிங் கேட்டு நீங்க மனசு மாறீங்கன்னா நீங்க உங்க கண்ட்ரோல்ல இல்லை, உங்களை யார் பண்ணா பேசி மாற்ற முடியும் அப்படின்ற நிலைமைக்கு ஆயிடுறீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், எந்த ஒரு பிசினஸும் ஒரு ஐந்து வருடம் எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் சக்சஸ் ஆக முடியும்ன்றது தான். அந்த பலன், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால தான் இது மாதிரி தோல்வியை முடியுது அப்படின்றது நான் சொல்லுவேன். என்னுடைய பழைய வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸை என்டர்பிரினர் ஆக்குறத நான் வந்து என்றைக்கும் ஆதரிச்சது கிடையாது. ஒரு இடத்துல போய் வேலை செய்யுங்க. எம்எஸ்எம்இ எப்படி வாங்குறது, ஜிஎஸ்டி எப்படி வாங்குறது, பேன் நம்பர் கார்டு எப்படி வாங்குறது, டேன் கார்டு எப்படி வாங்குறது அப்படின்றது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கோடு எப்படி நீங்கள் வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை ஆன்லைனில் நம்மளே பண்ண முடியும், யாருடைய உதவி இல்லாமல். அப்போ ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், யாருடைய உதவியும் தேவையில்லை. அதுக்கு உங்களுடைய நேரம் தேவை, உங்களுடைய பொறுமை தேவை, ஒரு கிரெடிட் கார்டை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணம் தேவை. நீங்கள் வெளியில ஒரு இருபதாயிரம் கொடுத்து பண்ண வேலையை நீங்கள் இரநூறுவா கொடுத்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது மாதிரி உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு ஒரு அனுபவத்தோட ஐந்து வருடம் இந்த அனுபவம் தேவை. ஐந்து வருடம் ஒரு தொழிலில் நீங்க இருந்து அந்த தொழிலில் நீங்க ஆரம்பிங்க. வேலைக்காரனாக இருந்து தான் முதலாளி ஆக முடியும். நேரடியாக முதலாளியாக முயற்சி பண்ணாங்க நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்து பார்க்க முடியும். ஓகே, கேட்டுட்டே இருந்தீங்கன்னா பேசிட்டே இருப்பாங்க. நீங்க பேசுறவங்க வளர்ந்துட்டே தான் இருப்பாங்க, கேட்கறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க. உங்கள் அனுபவம், நீங்களும் ஒரு பேச்சாளராக மாறுங்கள். புத்தகம் படிச்சுட்டே தான் படிச்சுட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் புத்தகத்தை எழுதுங்கள், உங்கள் வாழ்க்கை புத்தகமாக மாற்றுங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ நிறைய வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய I P S Ravi sir, Sylendra Babu sir, இவங்கெல்லாம் அனுபவப்பட்டு அதை நாலு பேருக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு வீடியோவை வந்து மாத்துறாங்க. அது மாதிரி வீடியோ பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியாளராக நீங்க மாற முடியும், ஒரு ஒழுக்கமான ஆளாக மாற முடியும். சில நேரங்கள்ல ஒரு ஆர்வக்கோளாறுல போடக்கூடிய சில யங்ஸ்டர்ஸ் போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் தான் போகுது, அவங்ககிட்ட அனுபவம் இருக்காது. அழகான வீடியோவாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும், கலர் நல்லா இருக்கும், கரெக்டான நேரத்துக்கு போடுவாங்க, நிறைய லைக்ஸ் கமெண்ட் வரும். உங்களுடைய நேரம் தான் அங்கே வீணாகும். ஸோ அதனால யாரையும் பார்க்காதீங்கன்னு சொல்லலை, எல்லாமே பாருங்க. உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக செலவு பண்ணுங்க. ஓகே, ஒரு டிசிப்ளினாக மாறுங்க. பல ரிட்டையர்ட் ஆகிட்டு வரக்கூடிய ஆட்கள் பண்ணக்கூடிய வீடியோஸ் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு தரமா இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம நிறைய ஐஏஎஸ் முடிச்சுட்டு அவங்க ஒரு அவங்க தொழிலை நிறைவு பண்ணிட்டு பிறகு நிறைய பேர் பதிவு போடுறாங்க. அவங்களோட அனுபவத்தை கேளுங்க. அதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இதுதான் என்னுடைய இன்றைய பதிவாக சொல்லிடுறேன். உங்களுடைய பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் முறை அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய சுய அனுபவமாக இருக்கணும். புக்கை பார்த்தோ பத்து பேர் சொல்கிற கன்சல்டேஷன் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து அனுபவம் வந்து முற்றிலும் வராது. ஒரு கைடன்ஸாக தான் இருக்கும். ஈவன் என்னுடைய கூட ஒரு கைடன்ஸ் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. முடிவு உங்களுக்கு, நேரம்.